இன்னைக்கு நம்ம ப்ளீச்சோட 6th எபிசோட தான் பார்க்க போறோம். எபிசோடோட ஓப்பனிங்ல நம்ம ரூக்கியா இருக்கிறாள். சோ பாத்தீங்கன்னா ஒரு லைட்டர் மாதிரி வச்சிருந்திருப்பாளா, அதை அப்படியே பாத்துக்கிட்டு ஓகே நேரம் வேற கம்மியாகிட்டே இருக்குது, இன்னும் என்னால எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருப்பாளா. இப்ப அதுவே காலையில நம்ம ஹீரோ ரூக்கியாக்கு சாப்பாடு கொண்டு வருவானா, என்ன கதவை நீக்கலன்னு எவனையும் நீக்கி பார்க்க உள்ள ரூக்கியா இருக்க மாட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொண்டு வந்த சாப்பாடு அவனுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அதே நேரத்துல கீழே அவனோட தங்கச்சிங்களா இருப்பாங்கல்ல, சோ அவங்க எல்லாம் என்னாச்சுன்னே தெரியல, வர வர இந்த இச்சிகோ பையன் அதிகமா சாப்பிடுறான், அதுவும் ரூமுக்கு கொண்டு போய் சாப்பிடுறான்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப நம்ம இச்சிகோவோட அப்பா 15 வயசு பையன் ரூமுக்கு போறானா, அடிக்கடி ரூம்ல இருந்துக்கிறானா அப்படின்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பின்னாடியே வந்து கழுத்தாம்பேட்டிலே நம்ம ஹீரோ உதைப்பான். ஐயோ நீ எல்லாம் ஒரு அப்பா மாதிரியா நடந்துக்கிற, என்ன அப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க போது, தம்பி நீ ஏன் பிளட்டுப்பா எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த சீன்ல மளிகை கடை மாதிரி ஒரு கடையை வந்து காட்டுறாங்க. அங்க ஜின்டா அப்படின்னு ஒரு பையனும் உருரு அப்படின்னு ஒரு பொண்ணும் அப்படியே கடையை வந்து கூட்டிக்கிட்டு இருப்பாங்களா. அந்த பையன் வந்து பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் வேலையா பாடுறா, ஓனர் வந்து திட்ட போறாங்கடான்னு சொல்ல அந்த ஜின்டாங்கிற பையன் அந்த உருருவை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பானா. நான் உன்னோட 3 வயசு பெரிய பொண்ணு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப அந்த கடைக்கு வந்து ரூக்கியா தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்றா. அதுக்கப்புறம் உள்ள போகும்போது டெசாய் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரா. ஓ ரூக்கியா நீ வந்திருக்கியா, சரி ஒரு ஓனரை எழுப்புறேன் அப்படிங்கும் போது ஆல்ரெடி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒருத்தன் வருவான். ஆனா அவன் பேர் வந்து ஆக்சுவலி இந்த கேரக்டர் இருக்குல்ல, இது இந்த ஜுஜுட்சு கைசன்ல வர கோஜோங்கிற கேரக்டரோட ஒரு டேடின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த கோஜோவையே கிரியேட் பண்ண மாதிரி இருக்கு. ரூக்கியா அந்த கடையில பொருள் வாங்குறதுக்காக தான் வந்துருப்பாளா. சோ அப்படியே வாங்கிட்டு இருக்கும் போது அப்ப அந்த சொல்லுவான், நீ என்ன வாங்குறங்கிறதெல்லாம் எனக்கு வந்து பெருசா கவலை இல்ல, பட் உன்னோட அந்த சாதாரண ஹியூமன் பாடியில இதையெல்லாம் நீ பயன்படுத்தினா சம்திங் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்ல, ஆமா அது எனக்கும் அவேரா தான் இருக்கிறேன், பட் இருந்தாலும் என்னால இந்த ஹியூமன் பாடியை வந்து பெருசா கண்ட்ரோல் பண்ண முடியல, இது வந்து மூவ் பண்றதுக்கு கூட எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, சோ அதனால இது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இருப்பாளா. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு மேட்டர் கேட்டு வந்தேன்ல அது வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்க, அதுக்கப்புறம் அந்த உருரு அப்படின்னு ஒரு குட்டி பொண்ணு இருப்பாள். சோ அவளை அனுப்பி அதை எடுத்துட்டு வர சொல்லுவாங்களா. சோ அந்த பொண்ணுமே அங்க இருக்கிற ஒரு பாக்ஸ் வந்து தேடி கண்டுபிடிச்சு அந்த பொருளை வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பா. அந்த பொருள் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கோ பார்த்து எல்லாமே வந்து தெரியும்ல அப்படின்லாம் சொல்லி தான் அனுப்பேன். அடுத்த சீன்ல ரூக்கியா கிளாஸுக்கு வருவாளா. அங்க இருக்கிற பசங்க எல்லாம் எப்ப போல ரூக்கியா கிட்ட வந்து பயங்கரமா வளைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரூக்கியா நம்ம ஹீரோ கிட்ட தம்பி உங்ககிட்ட புதுசா ஒரு விஷயத்தை காமிச்சாகணும்னு சொல்லிட்டு தர தரன்னு நம்ம ஹீரோவை அங்கிருந்து இழுத்துட்டு போக, இப்ப என்ன அவ நம்ம இச்சிகோவை அடிச்சாளா அப்படின்னு மத்தவங்க பாத்துட்டு இருப்பானுங்களா. ஆனா அதுக்கப்புறம் ஓரமா ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சோல் கேண்டின்னு சொல்லி ஒன்னு வந்து எடுத்து கொடுப்பா. இதாவது கடையில இருந்து அவ வாங்கிட்டு வந்திருப்பா. ஆக்சுவலி இது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட பாடி விட்டு வெளியே வந்துடுறான்ல. சோ அவன் வெளியே வந்துட்டான் அப்படிங்கும் போது அவனோட ஒரிஜினல் பாடி டெட் பாடி மாதிரி அதே இடத்துல தான் கிடக்கும். சோ அதை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்காக எப்படி நம்ம ஹீரோ வந்து ஒரு சப்ஸ்டிடியூட் சோல் ரீப்பரா இருக்கிறானோ அதே மாதிரி ஒரு சப்ஸ்டிடியூட் சோலா அவனோட பாடியில அது வந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்ல நம்ம ஹீரோவும் எல்லா எக்ஸ்பிளனேஷனும் கேட்கும் போது சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஒரு கேண்டி எடுத்து வாயில போடும்போது அந்த கேண்டியோட எஃபெக்டால நம்ம ஹீரோவோட சோல் ரீப்பர் ஃபார்ம் இருக்குதுல்ல அது அப்படியே வெளியே வந்துருது. சோ அவனோட பாடி வந்து அதே இடத்துல தான் பொசுக்குன்னு கிடைக்குமா, என்ன இது நகரவே இல்லை அப்படின்லாம் கேட்க இன்னும் கொஞ்ச நேரத்திலே பாருங்க போது டக்குன்னு அந்த ஒரு பாடி வந்து அப்படியே எந்திரிச்சு நிக்குதா.
என் பேர் தான் இச்சிகோ குராசாக்கி, நான் காலையில நேரமா எந்திரிப்பேன், சீக்கிரம் நேரமா போயிருவேன், எங்க அம்மா பேச்சு தான் நான் ரொம்ப கேட்பேன் அப்படின்லாம் சொல்லுமா. எப்படி பெர்ஃபெக்ட்டா இருக்குதுன்னு சொல்ல, பெர்ஃபெக்ட் இதுல இருக்குது, என்ன பார்த்தா அந்த மாதிரி கிரிஞ்சு பண்ணிட்டு சுத்துற மாதிரி தான் இருக்குதான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பானா. அப்ப கரெக்டா சோல் சொசைட்டில இருந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஒரு ஹாலோ வந்திருக்குதுன்னு. சோ ரூக்கியாமே ஓகே இதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சப்ஸ்டிடியூட் சோல் இருக்குதுல்ல, நம்ம இச்சிகோவோட அட்மின்ஸ் எல்லாத்தையும் நீ மெயின்டைன் பண்ணிக்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாங்களா. ஆனா இவங்க போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு சோல் ஆட்டத்தை நான் ஆரம்பிக்கிறேங்க. அதுவே கடை இருக்கிறாருல, சோ அவர் அப்படியே ஸ்டோர் ரூமுக்குள்ள போவாரா. போய் பார்த்தா அங்க ஒரு மாதிரி இருக்கும். என்ன மேட்டர்னு பார்த்தா அந்த உருருங்கிற பொண்ணு அனுப்பி தானே அந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வர சொல்லியிருந்திருப்பான். சோ டிஃபெக்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பாக்ஸ் வந்து வச்சிருந்திருப்பாங்களா, அதுல இருந்து பொருள் எடுத்து கொடுத்திருந்திருப்பான். சோ அந்த வேலை செய்யாத ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போயிட்டு இப்ப அவங்க என்ன பாடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்க, இச்சிகோ பாடியில இருக்கிற அந்த ஒரு சோல் அங்க ஸ்கூல்ல இருக்கிற ஃபென்ஸ் வந்து உடைச்சுடுமா. அப்ப அங்க ஒரு வாத்தியார் வந்துட்டு, டேய் உன் பேர் இச்சிகோ தானே, 9th great தானே படிக்கிற, என்ன ஏதோ உடைச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி அவன்கிட்ட பேசலான்னு வரும்போது அவன் அப்படியே ஜம்ப் பண்ணி பறந்தெல்லாம் போயிட்டு இருப்பானா. அந்த ஆளு வாயை பொளந்துருவான். சோ அதுக்கப்புறம் அவன் கிளாஸ் ரூம்ல இருக்கிற பசங்க கிட்ட எல்லாம் வந்து அப்படியே விண்டோ கிட்ட பறந்து வந்து அப்படியே மாஸ்க் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படா வந்தான்னு சொல்லி வாயை பொளந்துகிட்டு இருப்பாங்களா. ஆஹா இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பார்த்து எவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க, எப்பா சூப்பரா இருக்கு இந்த ஒரு ஃபீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அந்த ஹாலோஸ் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானா. அதை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இல்லையே அந்த ஒரு சோலை வந்து விட்டுட்டு வந்தது எனக்கு ஏதோ நல்லா தோணலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சோ உடனே அந்த ஹாலோவை போட்டு தள்ளி நம்ம ஹீரோ வேகமா அந்த ஒரு ஸ்கூலை நோக்கி வந்துகிட்டு இருப்பானா. ஏன் இவ்வளவு அவசரம், அதெல்லாம் எதுவும் வாய்ந்திருக்காது, அதெல்லாமே வந்து கரெக்டா தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ரூக்கியா வந்து சொல்லிக்கிட்டே பின்னாடியே வருவா. பட் பார்த்தா கிளாஸ் ரூம்ல இருந்து அப்படியே ஒரு பெஞ்ச் பறந்து போகும். பிரச்சனைன்னு நான் சொன்னேன்லன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போவானா. பார்த்தா அந்த இடத்துல அந்த ஒரு சோல் வந்து பயங்கரமா எல்லாருக்கிட்டையும் அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்க. கரெக்டா ரூக்கியா உள்ள வந்துட்டு அந்த சோல் கூட பேசுறதுக்காக ட்ரை பண்ணுவாள். ஆனா அந்த ஒரு சோல் ரூக்கியா பார்த்தோன்னே எஸ்கேப் ஆகலான்னு பார்க்க கரெக்டா நம்ம ஹீரோ விண்டோ கிட்ட வந்துருவான். மகனை மாட்டின நீ ஒழுங்கா சரண்டர் ஆகுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அது நம்ம ஹீரோ கூட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருமா. நம்ம ஹீரோவும் அது கூட வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்பான். பட் அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ஏன் இவன் காத்துல கை கால் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆக, ஆனா ஒரு பாயிண்ட்ல அந்த ஒரு சோல் நம்ம ஹீரோவை அப்படியே அடிச்சிருமா. அடிச்சிட்டு அது அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிரும். இவங்களும் ஃபாலோ பண்ணலான்னு பாப்பாங்க. பட் அது ஜெட்டு வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்க என்னது அதுன்னு நம்ம ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகும்போது அப்ப ரூக்கியா சொல்றான், ஒருவேளை அது வந்து ஒரு மாட் சோலா இருக்குமோ அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன வேற வழி கிடையாது, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவங்களுமே அப்படியே கைவிடப்பட்ட ஒரு ஃபேக்டரி மாதிரி இருக்க ஒரு பில்டிங். சோ அந்த இடத்துக்கு வருவாங்களா. நம்ம ஹீரோ புலம்பிக்கிட்டே இருப்பான், ச்சே என் உருவத்தை எடுத்துக்கிட்டு அது பயங்கரமான அட்வான்டேஜ் எடுத்துக்கிச்சு, அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ச்சே நான் இவ்வளவு நாளா வந்து பேரும் புகழும் வந்து கட்டி வச்சிருந்தேனே, என் இமேஜுக்கு ஒரு பெரிய டேமேஜ் ஏற்பட்டுச்சுன்னா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓ உன் கிளாஸ்ல நீ இமேஜ் பில்ட் பண்ற அளவுக்குலாம் வந்து கான்சியஸா இருந்திருக்கியா அப்படின்லாம் அவர் நினைக்க, ஆமா அப்படிதான், அது இருக்கட்டும், என்னமோ மாட் சோல்னு சொன்னேன், அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்க, இந்த சோல் சொசைட்டி இருக்குதுல்ல, சோ அது வந்து ஒரு விதமான ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஸ்பியரைட் ப்ராஜெக்ட் அப்படின்னு. சோ அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல இந்த ஹாலோஸ் எல்லாம் இருக்குதுல்ல, இது எல்லாத்தையும் வந்து டிஃபீட் பண்றதுக்காக சண்டை போடுறதுக்காக அந்த சோல் சொசைட்டில இருக்கிற சோல்ஸ வந்து மாடிஃபை பண்ணி இறந்து போன டெட் பாடிகள்லாம் இருக்கும்ல, சோ அதுக்குள்ள இம்ப்ளான்ட் பண்ணி ஹாலோஸ் கூட வந்து சண்டை போட வைக்கிறதா பிளானா இருந்தது. பட் அந்த ஒரு சோல்ஸ்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே வந்து பயங்கர பவர்ஃபுல். எப்படி நம்ம இச்சிகோவோட பாடிக்குள்ள இருக்கிற சோல் வந்து வேகமா ஓடலாம் செய்தோ அந்த மாதிரி தான். ஆனா டெட் பாடிங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சண்டை வந்து ஒரு பெரிய வார் வந்து கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த ஒரு ப்ராஜெக்டை கைவிட்டுட்டாங்க. இனிஷியல் ஸ்டேஜ்லயே இருந்தங்காட்டி எல்லா கிரியேட் பண்ணப்பட்ட சோல்ஸையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. சோ ஒரு சிலது மட்டும் இந்த மாதிரி மிச்சம் இருக்குதுன்னு சொல்லுவாளா. இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னது இஷ்டப்படிக்கு நீங்க பாட்டுக்கு சோலை கிரியேட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் என்னன்னா அந்த சோலை வந்து அழிப்பீங்க, இப்ப என்ன நானும் இந்த சோலை வந்து அழிக்கணுமான்னு கேட்க, இதோ பாரு இதையும் நீ வந்து எமோஷனலா எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அது எல்லாத்தையும் வந்து கிரியேட் தான் பண்ணப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான மாட் சோல்ஸை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது சோல் சொசைட்டியோட ரூல். சோல் சொசைட்டியோட ரூல் எல்லாமே மனிதர்களோட சோல்ஸோட நன்மைக்காக தான் இருக்கும், அதனால நீ அதை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ஒரு மாட் சோலை தேடி அப்படியே ஓடிக்கிட்டு இருப்பாங்களா. சோ அப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், வேணும்னா ஒரு பர்சன் நம்மள வந்து கிரியேட் பண்ணுவாங்க, நம்ம வேண்டாம் அப்படின்னா அந்த ஒரு பர்சன் நம்மள அழிச்சிருவாங்க. சோ இந்த ஒரு ஃபீலிங் அவன் வந்து எப்படி ஃபீல் பண்றான் அப்படிங்கறத என்னால உணர முடியல. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு என்னோட பாடியை கிடைச்சு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியலன்னு யோசிக்க, அதுவே அந்த மாட் சோல் அப்படியே ஊருக்குள்ள வந்து பயங்கரமா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்குமா. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. சோ இந்த சென்ஸ் ஆஃப் அட்டென்ஷன் வந்து இருக்குதுல்ல, மக்கள் எல்லாரும் நம்மள பாக்குறாங்க ரசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். சோ இது அந்த மாட் சோலுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு காம்ப்ளிமெண்டரியா இருக்கிறங்காட்டி. ஆனா அப்படி இருக்கும்போது அங்க சில பசங்களா வந்து அப்படியே வீடியோ கேம்ஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்களா. அப்படி அதை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பசங்களாம் வந்து, ஏய் அதை நான் தான் கிரியேட் பண்ணேன், நான் எப்ப வேணும் அழிப்பேன், வேணும்னா அதை விட பெட்டரா கூட ஒன்னு கிரியேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கேம்ஸ பத்தி பேசிக்கிட்டு இருப்பானுங்களா. இதை கேட்ட அந்த மாட்சோல் கடுப்பாயிருவான், என்னைய கிரியேட் பண்ணி என்னைய அழிக்க பாக்குறீங்க, இந்த ஒரு ஐடியா இருக்கிறது நல்லதுன்னு நீங்க எப்பரா நினைக்கலாம்னு சொல்லி அடிக்காம போக கரெக்டா நம்ம ஹீரோ உள்ள வந்துடுறான். சோ நம்ம ஹீரோக்கும் ஹீரோக்கும் சண்டை. அப்படியே அந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. So thank you.